ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சிறைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ பர்மனன்ட் government job, உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 13 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மத்திய புழல் சிறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சிறைத்துறையில் தான் அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பாருங்கள் சமையலர் கேட்டகரி, லாரி ஓட்டுநர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ நெசவு போதகர், அதாவது வீவிங் இன்ஸ்ட்ரக்டருங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சமையலர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் வயதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 34 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து 15,900லேருந்து 58,500 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 வருடம் வந்து உங்களுக்கு அனுபவமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 18லேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். இதை தவிர நீங்கள் பிசி எம்பிசியில் வரீங்கன்னா 2 வருஷம் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது, அதாவது 34 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வந்து உங்களுக்கு அந்த ஏஜ்லேருந்து தளர்வு வந்து இருக்குது. ஸோ 37 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து பாருங்கள் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதினா 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் குறைந்தது நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு வருடம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வீவிங் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 18லேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், ஜென்ரல் கேட்டகரி. இது இல்லாமல் நீங்கள் நான் சொன்ன மாதிரி பிசி எம்பிசியில் வரவங்களுக்கு 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரியுமே சேம் சேலரி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள். தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினால் கைத்தறி நெசவு சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லோயர் கிரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வெப்சைட்டில் வந்து கொடுக்கல. ஸோ நீங்கள் நேரில் போய் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கிக்கோங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தா இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து 13 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். பர்மனன்ட் government job தான், உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.